மகளே.
நாங்க சுகமா வாழ சொத்து சேர்த்து வைக்கிறீங்க.
கண்ணியமா வாழ கல்வி கொடுத்தீங்க.
கஷ்டப்படாம வாழ காசு சேர்த்து வைக்கிறீங்க.
ஆனா நாங்க வாழ வேண்டிய உலகத்தை மறந்துட்டீங்களே.
அதை நெகிழியாலையும் நிரப்பிட்டீங்களே.
தாடதந்தத்தோடு ஏழு தந்தங்களின் தாளத்தோடு மைக்ரோ பிளாஸ்டிக் பற்றி பாடிட வந்தோம். அதனை நீங்கள் காதில் வாங்கி போட்டிட கேட்டோம். ஆணவ கண்ணோடு அற்ப பொருள்களின் ஆசையோடு பன்மடங்கு பிளாஸ்டிக் படைத்தோம். அதனை நாங்கள் கண்டபடி கடலில் விட்டோம்
விட்டோம் விட்டோம் விட்டோம். பாறைகளும் திமிங்கலமே பயிர் முழுக்க தூக்கி போட்ட பிளாஸ்டிக் கவரே, தூக்கி போட்ட பிளாஸ்டிக் கவரே.
அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
எடுத்த உடனே சந்தேகமா?
தொடக்கமே சந்தேகம் தான். சுற்றுச்சூழலை பத்தி எனக்கு ஒரு சந்தேகம்.
சரி, சுற்றுச்சூழலை பத்தி உனக்கு என்னதான் தெரியும்?
நம்மள சுத்தி உள்ளதானக்கா சுற்றுச்சூழல்.
ஆமா, நம்மள சுற்றி உள்ளதுதான் சுற்றுச்சூழல்.
நம்ம சுற்றுச்சூழல் இப்ப எப்படிக்கா இருக்கு?
நம்ம சுற்றுச்சூழல் இப்ப பாழா போச்சுமா. தண்ணி சுத்தமா இருக்கா?
இல்ல.
காற்று சுத்தமா இருக்கா?
இல்ல.
நிலம் சுத்தமா இருக்கா?
இல்ல.
நம்ம சுற்றுச்சூழல் இப்ப மாசுபடுத்திட்டே தான் இருக்கிறோம். ஆத்தோரத்திலே ஆலமரம் வேலமரம் ரோட்டோரத்திலே
ஆத்தோரத்திலே ஆலமரம் வேலமரம் ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு.
நல்ல மழை பெய்ய இந்த மரம் தான்
காரணம். மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே. வாகனத்தில் புகையில சுற்றுச்சூழல் கெட்டதே. வானமழை பெய்வதாலே சிக்கலாச்சே. அத்தோரத்திலே
ஆலமரம் வேலமரம் ரோட்டோரத்திலே
வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு. நல்ல மழை பெய்ய இந்த மரம் தான் காரணம். மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே. வாகனத்தில் புகையில சுற்றுச்சூழல் கெட்டதே. வனமழை பெய்வதாலே சிக்கலாச்சே.
அக்கா, அப்படின்னா நம்ம சுற்றுச்சூழல் கெட்டதுக்கு முதல் காரணமே இந்த நெகிழி தான்க்கா.
நெகிழியா? நெகிழினா என்னக்கா? பிளாஸ்டிக் தாம்மா தமிழ்ல நெகிழின்னு சொல்றோம்.
ஓ, பிளாஸ்டிக்கா?
1950ல ஒரு விஞ்ஞானி இந்த பிளாஸ்டிக்கை கண்டுபிடிச்சாருமா.
ஆமா, கண்டுபிடிச்சாரு.
1960ல இந்த பிளாஸ்டிக் தீயா பறந்துச்சுமா.
அப்படியாக்கா?
இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா 2050ல உலகத்துல பாதி பிளாஸ்டிக்கா தாம்மா இருக்கும்.
அப்படியாக்கா?
உங்களெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது, பாடுறேன் கேளுங்க. சொல்லி மாலாதுங்க, ஆரம்பிச்சா நேரம் போதாதுங்க. ஆமா, சொல்லி மாலாதுங்க, ஆரம்பிச்சா நேரம் போதாதுங்க.
மின்சார கம்பிய கூட நீ தொடலாம், நீ நம்பிடலாம்.
அட எலக்ட்ரிக் இன்சுலேஷன்.
சூடான குக்கரை கூட நீயும் சுலபமா தூக்கிடலாம்.
அட ஹீட் இன்சுலேஷனு.
கண்ணனியும் மின்னணுவும் மங்கி போயிடும் பிளாஸ்டிக் போன. ஆமா, மருத்துவத்தின் மகத்துவமே மங்கி போயிடும் பிளாஸ்டிக் போன.
ஆமா, மருத்துவத்தின்
மகத்துவமே மங்கி போயிடும் பிளாஸ்டிக் போனா.
இவ்வளோ நல்ல விஷயத்துக்கு காரணமான இந்த பிளாஸ்டிக் பல நல்ல விஷயத்துக்கு காரணமாயிடுச்சுமா.
அப்படியாக்கா? சரி, நுண்ணெகிழினா என்னக்கா?
5 மில்லிமீட்டர் குறைவால உள்ள அந்த நெகிழியை தான் நம்ம நுண்ணெகிழின்னு சொல்றோம்.
ஓ.
அக்கா, அது எங்கெங்கக்கா கலக்குது?
நீர், நிலம், காற்று இதுல எல்லாத்துலயுமே கலக்குதுமா அந்த நுண்ணெகிழி. நல்லா இருக்கிற மலைய கொடைஞ்சிட்டு மலையா பிளாஸ்டிக்க குமிச்சோமே, நம்ம மலையா பிளாஸ்டிக்க குமிச்சோமே. ஆத்துல இருக்கிற மணலை அள்ளிட்டு மிதக்க விட்டோமே பிளாஸ்டிக்கையே, ஆமா மிதக்க விட்டோமே பிளாஸ்டிக்கையே. நல்லா இருக்கிற மலைய கொடைஞ்சிட்டு மலையா பிளாஸ்டிக்க குமிச்சோமே, ஆமா மலையா பிளாஸ்டிக்க குமிச்சோமே. ஆத்துல இருக்கிற மணலை அள்ளிட்டு மிதக்க விட்டோமே பிளாஸ்டிக்கை, ஆமா மிதக்க விட்டோமே பிளாஸ்டிக்கையே.
அக்கா, இதனால என்னக்கா பாதிப்பு?
இந்த கடல்ல வந்து இந்த பிளாஸ்டிக்லாம் கலக்குதுல்ல, அது அங்க உள்ள மீன்லாம் அந்த பிளாஸ்டிக்கை வந்து அதோட உணவா நினைச்சு அதை சாப்பிட்டுருது. அதை சாப்பிட்ற நமக்கு அது அந்த ரத்தத்துல நம்ம நுண்ணெகிழி கலந்துருது. அதனால வந்து பல உறுப்புகள் வந்து அழிஞ்சு போகுதுமா.
இதுல இருந்து எப்படிக்கா தப்பிக்கிறது?
இதுல இருந்து தப்பிக்க 3 வழி இருக்குமா. Reuse, reduce, recycle. Reuse, ஒரு தடவை யூஸ் பண்ற பிளாஸ்டிக்கை தவிர்த்தாலே பாதி பிளாஸ்டிக் அழிஞ்சிருமா. ரெடியூஸ், ஒரு தடவை யூஸ் பண்ற பிளாஸ்டிக்கையே திரும்ப திரும்ப யூஸ் பண்ணா பாதி பிரச்சனை தீர்ந்துருமா. ரீசைக்கிள், ஒரு தடவை யூஸ் பண்ற அந்த பிளாஸ்டிக்கை கீழே போடாம வேற ஒரு பொருளா செஞ்சு வச்சுக்கலாமா. பிளாஸ்டிக்கை தான் தூக்கி போடு, கேன்சர் உனக்கு வெயிட்டிங் பாரு, சங்கூதும் சத்தம் கேளு, பிளாஸ்டிக் இல்லாம வாழ்ந்து பாரு, 400 வருஷம் நீ வாழ எங்களை புஷாட்டாக பாசல் புட்டும் ஃபேஷன் ஆகி பேஷண்ட்டுக்கே welcome ஆகி எர்த் is damage ஆகி ஹார்ட் டிசீஸ் அப்பியர் ஆச்சு, எம்எல்ஏ புஷாட்டாச்சு.